நல்லதோர் வீணை செய்தேன், அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி. கவிஞர் தியாக ரமேஷை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டார். வல்லமை தாராயோ இந்த கவிதையில் நான் படித்ததை பகிர்வதற்கே என்று எல்லாம் வல்ல பராசக்தியை பாரதியை போலவே துணைக்கு அழைத்து இங்கே துவங்குகிறேன். இந்த நூலை விமர்சனம் செய்வதற்கு எனக்கு நல்லதொரு வாய்ப்பை வழங்கி இருக்கக்கூடிய ஈனில் இலக்கிய இயக்கத்திற்கு அமைப்பிற்கும், விரைவாக செய்திகளை கொண்டு சேர்க்கக்கூடிய திருச்சி ஃபாஸ்ட் நியூஸ் நிறுவனர் அவர்களுக்கும், இங்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய முனைவர் செயலாபதி ஐயா அவர்களுக்கும், மேடையை என்னோடு பகிர்ந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களுக்கும், பதினாறு வருடங்களாக என்னோடு நட்போடு இருக்கக்கூடிய என்னுடைய தோழி செல்வமணி அவர்களுக்கும், அரங்கத்திலே நிறைந்திருக்கிற அத்துணை பேருக்கும் என் அன்பின் வணக்கம். இந்த புத்தகத்தை ஏன் திருச்சியில பேசணும் அப்படிங்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய காரணம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஏன் தெரியுமா? இந்த மனமது செம்மையானால் அப்படிங்கிற புத்தகத்துக்கு பேசுறதுக்கான ஒரு மிகச்சிறந்த இடம் திருச்சி மாநகரம். ஏன் தெரியுமா? உலகம் எங்கும் தந்தையாக இருக்கிற இறைவன் இந்த திருச்சி மாநகரத்துல மட்டும்தான் தாயும் ஆனவனாக இருக்கிறார். பாரதிதாசன் தான் சொல்லுவார், எந்த உள்ளம் சிறந்தது அப்படின்னு கேட்கும் போது, ஏன்னா செயலாபதி ஐயா இருக்கும் போது பாரதிதாசனை பேசணும்ல, அப்ப பாரதிதாசன் சொல்லுவார், தூய உள்ளம், அன்பு உள்ளம், தொல்லுலக மக்கள் எல்லாம் ஒன்றே என்னும் உள்ளம் தாயுள்ளம். அப்படி தாயுள்ளம் படைத்தவனாக இறைவன் இருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவன் இருக்கக்கூடிய திருச்சி மாநகரத்துல மனமது செம்மையானால் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை பேசுறது சிறப்பு அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்தினுடைய அந்த முன் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஓவியத்தை பாருங்களேன், என்ன தோணுது உங்களுக்கு? இந்த வலது பக்கத்துல ஒரு பூ இருக்கு. அந்த பூல இருக்க வந்து ஒரு ஆஹ் வண்ணத்து பூச்சி உட்கார்ந்து இருக்கு. அதுக்கு மேல ஒரு ஆஹ் ஒருவர் வந்து தியானத்துல இருக்கிறார். அவருடைய அவருடைய அந்த மூளை பகுதியில வந்து மீரா மாதிரியான, அது எனக்கு மீராவாகத்தான் தெரிகிறது, அது மாதிரியான ஒரு ஓவியம் இருக்கு. இடது பக்கத்துல இதயத்துல இருந்து ஒரு பூ பூக்கிறதா இருக்கு இல்லையா? இதை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு என்ன தெரியுமா தோணுது? கூட்டு புழுக்களாய் நாம் இருப்பா இல்லாமல் வண்ணத்து பூச்சிகளாய் மாறி பூக்களில், புத்தகம் என்கின்ற பூக்களில் இருந்து நாம் தேனை பருகினால் நம்முடைய எண்ணம், என்னுடைய நம்முடைய மனமானது செம்மையடைந்து மீராவை போல நாம் ஒரே சிந்தனை உடையவர்களாக இருந்தோமே ஆனால் நம் இதயத்திலும் பூ பூக்கும் அப்படிங்கிறத இந்த புகைப்படம் விளக்குவதா எனக்கு தோணுது. இந்த புத்தகத்துல மொத்தம் அறுபத்தி நான்கு தலைப்புகள்ல கவிதை எழுதியிருக்கார். மனித இயல்பு, மனம், சமூக சாடல் பத்தி இருபத்தஞ்சு கவிதைகள் பேசுது. அது மட்டும் இல்லாம நிலையாமை இருக்கு இல்லையா, அந்த நிலையாமையை பற்றி பேசக்கூடிய கவிதைகளாக ஒன்பது கவிதைகள் இருக்கு. கோவிட் சூழல் இருக்குல்ல, அந்த கோவிட் சூழலை பற்றிய கவிதைகள் ரெண்டு இருக்கு. சிங்கப்பூர் கவிதைகள் பத்தி அந்த சிங்கப்பூருடைய அந்த கவிதைகள் வந்து ரெண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அறிவுரை சொல்லுவதாக ஒரு பத்து கவிதைகள் இருக்கு. காதல் பத்தி எட்டு கவிதைகள் பேசுது, இயற்கையை பற்றி ஒரு கவிதை பேசுது, அம்மா அப்பா பத்தி ஒரு கவிதை பேசுது, மௌனம் பத்தி ரெண்டு கவிதைகள் பேசுது, இறைநிலையை பத்தி ஒரு கவிதை பேசுது, மொழி பத்தி ஒரு கவிதை பேசுது. அதையெல்லாம் கடந்து இந்த வெளிநாட்டுல இருக்காங்கல்ல அவர்களுடைய அந்த வழியை பேசுவதாக ஒரு கவிதை இருக்கிறது. அதை தாண்டி சொற்கள் எவ்வளவு வலிமையானது அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு கவிதை இருக்கு. இப்படி எல்லா விதமான தலைப்புகளையும் அறுபத்தி நான்கு கவி தலைப்புகள்ல இந்த புத்தகத்துல வந்து ரொம்ப அழகா வந்து எழுதியிருக்காரு. மனதை திறக்கக்கூடிய சாவியாக இந்த புத்தகம் இருப்பதாக நான் பார்க்கிறேன். இதுல பாரதி தான் சொல்லுவான், பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சேன்னு சொல்லுவான்ல, அந்த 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 பகைவனுக்கும் அருளக்கூடிய அந்த மனதை இவருடைய கவிதையில நாம் பார்க்க முடியுது. ஒரு கவிதையை சொல்றேன் கேளுங்களேன். நாம் செய்கிற பிழை என்ன தெரியுமா? ஐயா கூட மேற்கோள் காட்டி பேசினாரு. மத்தவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த தப்ப சொல்றோம், ஆனா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தப்ப வந்து நாம பார்க்கிறதே இல்லை. அதை ரொம்ப அழகா வந்து பதிவு செய்திருக்காரு. அப்ப எதிரி அப்படிங்கிறது எப்ப இல்லாம போவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கவிதை ரொம்ப அழகா சொல்றார், மேற்கோள் காட்டுறார். என்ன தெரியுமா? விட்டு கொடுத்து தட்டி கொடுத்தால் தடயம் இல்லாமல் அழிந்து போகும் எதிரி என்ற சொல் அப்படின்னு ரொம்ப ரொம்ப அழகா வந்து அப்படியே சொல்றாரு. இன்னொரு இன்னொரு கவிதை என்ன அப்படின்னா வந்து ஏழாம் அறிவு அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அதுல இந்த சூரபத்மனை வந்து முருகன் ஆட்கொண்ட அந்த செய்தியை ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. ஆஹ் எல்லா ஆஹ் எதி எல்லா இறைகளும் ஆஹ் எதிரிகளை அழித்தார்கள், ஆனா முருகன் மட்டும்தான் எதிரியை ஆட்கொண்டான் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா அந்த கவிதையில் சொல்றாரு. அதாவது வந்து அவன் மாமரமா மாறி நிற்கிறான். அந்த வேலை அவன் அவனை வந்து அந்த வேலை விட்டு சேவர் கொடியாகவும் மயிலாகவும் மாறி மாற்றி தன்னோடையே வைத்துக் கொண்டான். நாம் முருகனை வணங்கும் போது சூரபத்மனையும் வணங்குகிறோம். அப்படி வந்து எதிரிக்கும் அடைக்கலம் கொடுக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த கவிதையில நிறைவா ஒரு சொல்லி வரி சொல்லுவார், என்ன தெரியுமா? அந்த நீரினுடைய போக்கு இருக்குல்ல, அது வந்து பள்ளம் இருக்கிற திசை நோக்கி போகுமா? நம்மளுடைய உள்ளம் இருக்குல்ல, அது வந்து நம்ம போகக்கூடிய அந்த மனம் இருக்குல்ல, அது அந்த நல்ல எண்ணங்களை நோக்கி போக வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருப்பாரு. அப்புறம் வள்ளுவர் சொல்லுவார் இல்லையா, யாகாவாராயினும் நாகாக்கு அப்படின்னு. இந்த நாக்கு எல்லாரையும் வந்து எந்த அளவுக்கு பேசுது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா ஒரு கவிதையில பதிவு செஞ்சிருப்பாரு. என்ன தெரியுமா? மனம் மனதின் ஈரம் இருந்தால் நா வாலாட்டும், மனதில் ஈரம் காய்ந்தால் நா வாள் எடுக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம நேசத்தினுடைய உச்சம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா படம் பிடித்து காட்டியிருப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன தெரியுமா? காதல் மிச்சமில்லா நேசிப்பின் உச்சம் அப்படிம்பார். காதல் நேசமில்லா மிச்சமில்லா நேசிப்பின் உச்சம் அப்படின்னு சொல்லுவார். அதை விட ரொம்ப அழகா இன்னொரு வரி சொல்லுவார், காற்று இல்லாத இடமும் காதல் இல்லாத இடமும் இதயமும் என்றென்றும் புழுக்கம் அப்படிம்பார்.
காற்று இல்லாத இடமும் காதல் இல்லாத இதயம் இதயமும் என்றென்றும் புழுக்கம் அப்படிம்பார். இன்னொரு கவிதை வேர்கள் அப்படிங்கிற தலைப்பு எழுதியிருக்கக்கூடிய கவிதை என்ன தெரியுமா? நம்மளுடைய மற்றவர்களுடைய உழைப்பை நாம வந்து மதிக்கிறது இல்லை அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். பச்சையில் இருப்பதால் இலைகளையும், பளபளப்பாய் இருப்பதால் பூக்களை பூக்களையும், உணவாவதால் காய்கனிகளையும் ஊரே கொண்டாடுகிறது. அவைகள் தலைகால் புரியாமல் அலைகின்றன, வேர்களின் உழைப்பை மறந்தும் மறைத்தும் அப்படின்னு ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருப்பார். இன்னொரு கவிதையில வந்து அந்த உறவுகளினுடைய சாடல் இருக்கும். விமலா பேசும்போது கூட அந்த கவிதையில வேறொரு அந்த யமன் வந்ததை வந்து அந்த நகைச்சுவை பகுதியை மட்டும் சுட்டி காட்டினாங்க. அதை தாண்டி வந்து ஒரு கவிதை அந்த அதுல ஒரு விஷயம் பேசியிருப்பாரு. என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா எல்லாரும் எப்படி பாக்குறாங்க அப்படிங்கறத வந்து சொல்லியிருப்பாரு. என்ன தெரியுமா? நெய்பந்தம் பிடித்த என் பேரன் நின்று கொண்டே அழுதான், ஏன் அழுகிறோம் என்று தெரியாமல். மருமகள் மகிழ்ச்சி கொண்டார், இரவில் இனி இருமல் இருக்காது இல்லை என்று. கடன் வாங்கியவன் கண்ணீரை துடைத்துக் கொண்டான், கடன் தீர்ந்தது என்று. எல்லோரையும் சுற்றி பார்த்தேன், நண்பர்களை தவிர எனக்காக யாரும் அழவில்லை, அவரவர் அவரவருக்காக அழுது கொண்டிருந்தனர் அப்படின்பார். இப்படி அந்த குடும்பத்தினுடைய அந்த சூழல் இருக்குல்ல, அதை ஒரு அழகா வந்து படம் பிடிச்சு காட்டிருப்பார். அப்புறம் நிலையாமையை பத்தி பேசுகிற போது ரொம்ப அழகா சொல்லுவார். இந்த உடம்பே நிலைமை நிலை இல்லாதது தானே, அது ரொம்ப அழகா சொல்கிறார். அழகான உடலும் அழி அழியும், ஆனா அகம் நிலைக்கும் முகம் நிலைக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அப்புறம் லக இந்த மொழி இருக்குல்ல, நம்ம பேசுகிற மொழி இருக்குல்ல, அது அழகாக்கும் அப்படிங்கிறார். எப்படி மொழி அழகாக்கும் அப்படின்னா, ஆங்கிலம் பேசும்போது அவருடைய உதடுகள் வந்து படபடக்குதான், தமிழ் பேசும்போது ழகரம் மாதிரி அழகா இருந்துதான். அப்ப மொழி பேசுகிற போது அழகாக தெரிகிறாள் அப்படின்னு ஒரு கவிதையில சொல்றாரு. அதை தாண்டி அன்பு எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு. எப்படி தெரியுமா? மெல்லிய சாரல் போல அன்பு இருக்கணுமா. அப்படி ரொம்ப அதிகமா போன அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுங்கிறோம்ல, அது மாதிரி அன்பு கூட மெல்லிய சாரல் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அம்மா அப்பா பத்தி சொல்லும் போது சொல்றாரு, அம்மா ஒரு சொல் கவிதை, அப்பா ஒரு சொல் வரலாறுங்கிறார். ஏன் அப்பா அம்மாவை கவிதைங்கிறாரு, அப்பாவை வரலாறுங்கிறாரு அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். எனக்கு இப்படி புரிஞ்சுது, அவர் ஒரு ஆண், ஆண்களுக்கு பொதுவா அம்மாவை பிடிக்கும், அப்பா கிட்ட கொஞ்சம் பிடிக்கும், இருந்தாலும் கொஞ்சம் ஒரு முரண்பாடுகள் இருக்கும் இல்லையா? ஆனா அதுக்குதான் ரொம்ப ஆகச்சிறந்த உதாரணமா கொடுத்திருக்காரு. கவிதையை எல்லோருக்கும் பிடிக்கும், வரலாறு படிக்க வேண்டியதுதான், ஆனா பிடிக்காது. அததான் வந்து அம்மா கவிதை பிடிக்கும் எல்லாருக்கும், வரலாறு படிக்கப்பட வேண்டியது ஆனா பிடிக்காது. அது ரொம்ப அழகா அப்பாவுக்கு வரலாறையும் அம்மாவுக்கு கவிதையும் உவமை கொடுத்திருக்காரு. இன்னொன்னு, இந்த கவிதையினுடைய துவக்கம் பாத்தீங்க அப்படின்னா, கசப்பான பாகற்காய் பத்தி கசப்பல்ல இனிப்பு சொன்னாங்கல்ல. அப்ப ஒரு கவிதை, இந்த புத்தகத்தினுடைய முதல் கவிதை தொடங்குகிற போது மிருக மனம் கொண்ட மனிதர்களை படம் பிடித்து காட்டுகிறார். நிறைவு கவிதையில அந்த மிருகத்தை வெளியேற்றணும் அப்படிங்கிறத சொல்லி முடிக்கிறார். அப்ப நம்முடைய மனி மனிதர்கள் மிருக மனம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள்னு காமிச்சு நிறைவு கவிதையில அந்த மிருகத்தை வெளியேற்றணும்னு சொல்லி இந்த புத்தகத்தை முடிச்சிருக்கார். நிறைகள் இருந்தால் சில குறைகளும் இருக்கும் இல்லையா? இந்த புத்தகத்துல நான் குறையாக என்ன பார்க்கிறேன் அப்படின்னா, சில எழுத்து பிழைகள், அதாவது அச்சு பிழை தான், அதை வந்து அடுத்த பதிப்புல திருத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக நினைவு தான் படுத்துகிறேன். என்ன அப்படின்னா, சிங்கப்பூர் சீர்மிகு சிந்தனை அப்படிங்கிற அந்த கவிதையில வலம் வரும் அப்படிங்கிறதுக்கு பதிலா பொதுலகரம் குறிப்பிட்டிருக்காங்க, அது ஒரு பிழை. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் இன்னொன்னு வந்து எழுத்தாணலை எழுத்து வாழ வைக்கும் அப்படிங்கிற கவிதையில காது குத்து அப்படிங்கிறதுக்கு பதிலா காது குத்தி அப்படிங்கிற அந்த இடத்துல தூக்கு பதிலா தீ இருக்கிறதா நான் பாக்குறேன். இன்னொன்னு, கவிஞர் புது கவிதை எழுதியிருக்காரு இல்லையா, ஆனா ஆஹ் வாழ நினைத்தால் வாழலாம் அப்படிங்கிறது போது ஒரு ஊமை காட்டும் போது கொஞ்சம் எனக்கு கஷ்டமா தான் இருந்தது. என்ன அப்படின்னா, ஐயா கூட ஐயா கிட்ட சொல்லும் போது கூட அதை கொஞ்சம் விட்டுட்டு சொல்லலாமே அப்படிங்கிற மாதிரி சொன்னார் ஐயா. ஆனா எனக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு எனக்கு தோன்றதுனால நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, இயற்கை மரணம் மரபு கவிதையா, தற்கொலை புது கவிதையா? இது கொஞ்சம் படிக்கும்போது ஏன் இந்த ஓமையை காட்டுகிறார் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கடினமாக இருந்தது, எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அதனால நான் இதை பதிவு செய்கிறேன். அதை தாண்டி இன்னொன்னு, கோவிட் விஷயம் பேசும்போது அரசு அவ்வளவு செஞ்சது அப்படின்னு நிறைய ரொம்ப அழகா அந்த கவிதை எழுதியிருக்காரு. ஆனா முன்கள பணியாளர்கள் பத்தி அந்த கவிதையில குறிப்பிடவே இல்லையே அப்படின்னு ஒரு விஷயம் தோணுச்சு. இப்படி ரொம்ப அழகா ஒரு மனதை திறக்கிற சாவியாக இந்த புத்தகத்தை வடிவமைத்து கொடுத்திருக்கிறார் தியாக ரமேஷ் அவர்கள். அவர்களுடைய தமிழ் பணி தொடர வேண்டும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி என் இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.